Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். சங்கு பூவை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கவிருப்பதை உணர்த்துவதாகவும், மனதில் புதிய விழிப்புணர்வுடன் எல்லா விஷயங்களையும் உற்று நோக்கி ஆராய்ந்து பார்ப்பீர்கள். வாழ்வில் தனிப்பட்ட வளர்ச்சி காண்பீர்கள். உங்கள் மனதில் ஆன்மீக பற்று அதிகரிக்கவிருப்பதையும், அதனால் மனதில் அமைதி, அன்பு மற்றும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கி மன அமைதி அடைவீர்கள். ஏதாவது சொந்த ஆசைகள் மனதில் இருந்தால் அது நிறைவேறவிருப்பதையும், உங்கள் மனதில் உள்ள இலக்குகளை அடைய தொடர்ந்து முயற்சிக்க உங்களை ஊக்கப்படுத்துகின்றது. உங்கள் அன்பிற்குரிய உறவுகளிடம் மிகுந்த பாச பிணைப்புடன் இருப்பீர்கள். தினசரி செய்யும் வேலைகளை மிகவும் அவசரமாக செய்யாமல் சிறிது யோசித்து நிதானமாக செய்ய அறிவுறுத்துகின்றது. பிறருக்கு உங்கள் மனதில் உள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறீர்கள். சமயம் அறிந்து அதை வெளிப்படுத்திவிட உணர்த்துகின்றது. இந்த அவசர உலகத்தில் நீங்களும் அவசரமாக இராமல் வாழ்வை ருசித்து வாழவும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.